இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து பத்திரிகை ஒன்றில் தமிழுக்கு கிடைத்த அங்கீகாரம், சுவிஸ் தமிழர்கள் ஆனந்தம். சுவிஸ் மக்களை பாதிப்படைய வைக்கும் தூக்கமின்மை, வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தின் 10 பெரிய வங்கிகளில் வேலை வாய்ப்புகள் வீழ்ச்சி. பாசலில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டம். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் 5ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் 5ஆம் 6ஆம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸ் மாகாணம் ஒன்றில் குறைந்தபட்ச ஊதியம் அடுத்த ஆண்டில் சற்று அதிகரிக்க இருப்பதாக தகவல் வெளியானது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்க உள்ளது. குறைந்தபட்ச ஊதியமானது பணவீக்கம் காரணமாக குறைந்த அளவிலேயே அதிகரிக்க உள்ளது. அதாவது ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச ஊதியம் 16 சென்ட்கள் அதிகரித்து 24.48 சுவிஸ் பிராங்குகளாக உயர இருக்கிறது. ஆனால் இந்த ஊதிய உயர்வானது 18 வயதுக்கு கீழுள்ள கோடைகால பணி அல்லது பணி பயிற்சி பெறுவோருக்கு பொருந்தாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் 10 பெரிய வங்கிகளில் வேலைவாய்ப்புகள் செப்டம்பரில் கடுமையாக சரிந்தன. ஜாப் போர்ட்டல் இன்டீட்டின் பகுப்பாய்வின்படி ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த வங்கிகளின் இணையதளங்களில் 15% குறைவான வேலை விளம்பரங்கள் இருந்தன. செப்டம்பரில் மொத்தம் 642 பதவிகள் விளம்பரப்படுத்தப்பட்டன. ஆகஸ்டில் கிட்டத்தட்ட 760 இடங்கள் குறைந்தன. UBS 35% கீழாகவும் அத்துடன் ஜூலியஸ் பேயரில் 63% கீழான மிகப்பெரிய வீழ்ச்சி காணப்பட்டது. இருப்பினும் அனைத்து வங்கிகளும் சரிவை காணவில்லை. ஒன்டோபல் வேலை வாய்ப்புகளில் 62% அதிகரிப்பை கொண்டிருந்தது. மேலும் லொம்பார்ட் ஓடியர் 19% அதிக காலி இடங்களை இடுகையிட்டார். மொத்தத்தில் 10 பெரிய வங்கிகளில் வேலை பட்டியல்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு இருந்ததை விட மிக குறைவாகவே காணப்பட்டது. செப்டம்பர் 2022 890 திறந்த நிலைகள் இருந்தன. இது இப்போது இருப்பதை விட 40% அதிகமாகும். கிரெடிட் சூயிஸ் UBS உடன் இணைந்ததன் காரணமாக இந்த சரிவு உள்ளதாகவும் இது கிடைக்கக்கூடிய வேலைகளின் எண்ணிக்கையை குறைத்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சுவிஸ் மக்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தூக்க கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்களின் சொந்த புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின்படி இந்த நாட்டில் தூக்க பிரச்சினை உள்ளவர்களின் விகிதம் 25 ஆண்டுகளில் 5% அதிகரித்துள்ளது. பெடரல் புள்ளியியல் அலுவலகம் மிதமான மற்றும் நோயியல் தூக்க கோளாறுகளை வேறுபடுத்துகிறது. வியாழனன்று வெளியிடப்பட்ட சமீபத்திய கணக்கெடுப்பின் பிரகாரம் பதில் அளித்தவர்களில் மொத்தம் 26% பேர் 2022 பாதிக்கப்பட்டுள்ளனர். மொத்த மக்கள் தொகையில் 7% பேர் நோயியல் தூக்க கோளாறுகளால் பாதிக்கப்பட்டனர். பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின்படி அனைத்து மக்கள் தொகை குழுக்களும் தூக்க கோளாறுகளால் சமமாக பாதிக்கப்படுவதில்லை. 37% ஆண்களை விட பெண்கள் தூக்க பிரச்சனைகளை அனுபவிக்கும் வாய்ப்புகள் அதிகம். பிந்தையது 29%. வயதுக்கு ஏற்ப பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. 15 முதல் 24 வயதுடையவர்களை விட 85 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு தூக்க கோளாறுகள் அடிக்கடி நிகழ்கின்றன. ஒட்டுமொத்தமாக நோயியல் தூக்க கோளாறுகள் 1997 மற்றும் 2022 இடையில் 2% அதிகரித்தன. இந்த அதிகரிப்பு குறிப்பாக 15 முதல் 39 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இளம் பெண்களில் நோயியல் தூக்க கோளாறுகள் அதே காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகரித்தன. உயர்நிலை கல்வி பெற்றவர்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயினும் கூட கட்டாய கல்வி இல்லாதவர்கள் ஒட்டுமொத்தமாக தூக்க கோளாறுகளால் அடிக்கடி பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நோயியல் தூக்க கோளாறுகள் உள்ளவர்களின் விகிதம் 45 முதல் 64 வயதுடையவர்களுக்கிடையே 9% இருக்கிறது. அவை ஒரு பெரிய பொது சுகாதார பிரச்சினை என்பதை பெடரல் புள்ளியியல் அலுவலகம் மேலும் சுட்டிக்காட்டுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. MCS cargo service. உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரப்பரத்தூர். சுவிட்சர்லாந்தில் உள்ள கோப்பென்ற வியாபார நிறுவனம் வாராந்தம் வெளியிடும் பத்திரிகையில் வெளிவந்த ஒரு பதிவு தமிழ் மொழியை பெருமைப்படுத்தும் வகையாக அமைந்துள்ளது. வாராந்தம் இந்த பத்திரிகையில் ஒரு பகுதியில் யாராவது ஒருவர் கேள்வி கேட்பார். அதற்கு பத்திரிகை ஆசிரியர் பதிலளிப்பார். அதன்படி இந்த வாரம் உலகத்தில் பழமையான மொழி எது என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் அளித்த பதிவில் உலகில் மிகவும் பழமையான இன்று பேசப்படுகின்ற மொழி என்று முதலாவதாக தமிழை குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் தமிழ், சீனம், அரபு, பேர்சி மற்றும் அரமேயம் ஆகிய மொழிகளே மிகவும் பழமையான மொழிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக உலக படத்தில் தமிழ் பேசும் இடம் என்று நேரடியாக இலங்கையைத்தான் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த பத்திரிகையின் பதிவில் கடைசியாக கேள்விக்கான பதிலாக தமிழ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழின் தொன்மை பற்றியும் அதன் வரலாற்றையும் தமிழர்களாகிய நாம் நன்கு உணர்ந்திருந்தாலும் ஐரோப்பாவிலிருந்து ஜெர்மன் மொழியில் வெளிவருகின்ற பத்திரிகையில் அந்த விடயத்தை குறிப்பிடுவது என்பது புலம்பெயர் வாழ் ஒவ்வொரு தமிழர்களையும் பெருமைப்பட வைக்கும் ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. குறித்த செய்தியினை குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் வாழுகின்ற தமிழர்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து தமது மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டை காட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் பிரேசிலைச் சேர்ந்த ஒருவர் தனது 14 வயது மருமகளுடன் தகாத உறவு வைத்துக் கொண்டமைக்காக நீதிமன்றத்தினால் தண்டனைக்கு உள்ளாகியுள்ளதாக செய்தி வெளியானது. குறித்த சம்பவம் 2022 வசந்த காலத்தில் நேர்ந்துள்ளது. அந்த நேரத்தில் 29 வயதாக இருந்த ஒரு பிரேசிலிய மனிதனுக்கும் அவரது 14 வயது மருமகளுக்கும் இடையே பாலியல் தொடர்பு ஏற்பட்டது. அவர்கள் குறைந்தது 2 முறை இவ்வாறான தவறான உறவில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றி குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றத்தை மறுக்கவில்லை. நான் அவளை வற்புறுத்தவில்லை என நீதிமன்றில் குற்றத்தை குறைக்க வாதிட்டார். இது தொடர்பான முதற்கட்ட விசாரணை கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இடம்பெற்றது. முடிவில் அவருக்கு நிபந்தனையுடன் கூடிய 12 மாதங்கள் சிறை தண்டனையும் 120 நாட்களுக்கு தினசரி தலா 70 பிராங்குகள் அபராதமும் விதியானது. மேலும் அவர் நாட்டிலிருந்து 5 ஆண்டுகள் தடையும் பெற்றார். இருப்பினும் குற்றவாளியான பிரேசிலியர் தண்டனையை ஏற்றுக்கொண்டதோடு தனது தண்டனையை கணிசமாக குறைக்க விரும்பி உயர் நீதிமன்றத்துக்கு சென்றார். எனவே இது தொடர்பான மற்றொரு விசாரணை சமீபத்தில் ஆரோ குற்றவியல் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. எனினும் இவருடைய வழக்கு ஒரு குழந்தையுடன் பாலியல் செயல்களில் ஈடுபட்டமை தொடர்பாக உள்ளமையினால் இவருடைய மேன்முறையீடு எந்த பலனையும் அளிக்கவில்லை என்பதோடு முன்பு இருந்த அதே தண்டனையை விதியானமையும் குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 5 சனிக்கிழமையன்று பாசலில் ஒரு பெரிய பாலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெறவுள்ளது. சுவிஸ் பாலஸ்தீன சங்கம் மற்றும் யூனிபாஸ் ஃபார் பாலஸ்தீன் போன்ற குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வு சுவிட்சர்லாந்து முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பங்கேற்பாளர்களை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மதியம் 2 மணிக்கு நடைபயணம் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டிவெட்டை பூங்காவில் வெஸ்டின் பாலத்தை கடந்து காசர்னன் பிளாட்ஸில் ஆர்ப்பாட்ட பேரணி முடிவடையும். பிற்பகல் 2 மணி தொடக்கம் மாலை 5 மணிக்குள் இந்த பாதையில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட வாய்ப்புள்ளதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். கடந்த ஆண்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக பாசல் காவல்துறை ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டியிருந்தது. எனவே இந்த நிகழ்வுக்கு பாதுகாப்பு முதன்மையானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.